பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும் டே 14 எக்ஸசைஸ். அதான் இந்த எக்ஸசைஸ் இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல தர போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாக்கரை எப்படி யூஸ் பண்ணணும், வாக்கரை எப்படி செலக்ட் பண்ணணும். ஸோ இதுதான் walker. வாக்கர்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 கால் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மூவபிள். ஸோ பார்த்தீங்கன்னா இது வீல் இருக்கிறனால மூவ் ஆகும். ஸோ இந்த வாக்கரை செலக்ட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ஹைட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு சூஸ் பண்ணும்போது walker வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இடுப்பு, ஸோ பார்த்தீங்கன்னா தொப்புளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் இருக்கிற மாதிரி இப்படி பிடிச்சோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஷோல்டர் லெவலும் ஈக்குவலாக இருக்கணும். ஹிப்பு லெவலுக்கு இருக்கிற மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சோம் அப்படின்னா எந்த பர்சனாக இருந்தாலும் walker சூஸ் பண்ணுறது அந்த மாதிரி சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுதான் அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற கரெக்டான வாக்கராக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா வாக்கிங் பண்ணும்போது ஈஸியாக நடக்க ஆரம்பிக்க முடியும். ஏஜ்டு பர்சனாக இருந்தாலும் சரி, stroke பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ராக்சர் பர்சனாக இருந்தாலும் சரி, இதான் காமனான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.